పద్నాలుగా చూడప్ప బాగుండే మీడియం పద్నాలుగు ఓటే ము పది ఇరవై ముప్పై నలభై యాభై అరవై మున్నూట అరవై యాభై రూపాయలు ఎక్స్ బాగుండే చూడపా చూసుకోడా தொம்பி நூற்றி யாபை அறுபத்தி டெபை எண்பது ಜಬರ್ದಸ್ತ್ ಮುಂದು ನೋಡ್ ಡಬ್ಬೈ ಹುಟ್ಟೇ ಟ್ರೈನಿಂಗ್ ಬತ್ತಿಲ್ ಉಂಟಾಯ್ ತಿಂಟ್ ரெண்டு ஏழு நீங்கள் ரெண்டு ரெண்டு திண்டல அறுநூற்ற டெபை ஒட்டு ஆறுநூறு ஆறுநூற்றை ஐந்து பதிவு இரவு முப்பை நாலை யாபை ஆறுநூற்றி யா யாபை ஐந்து அறுவடை அறுவடை டெபை டெபை ஐந்து அறுநூற்றி எண்பை எண்பை ஐந்து தொம்பை ஐந்து ரூபாய் ரூபாய் முப்படி சூப்பீடிய முப்பை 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 நாலு யாபி அறுபது என்ன பிவேட்டு யாபை அறுபது யாபி யாபாய் ஐந்து அறுவது அறுவை ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಈಗಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗಿ ಪಕ್ಕದಲ್ಲೇ ಇರುವ ಬೆಲ್ ಐಕನ್ ಕ್ಲಿಕ್ ಮಾಡಿ ಮತ್ತಷ್ಟು ಅಪ್ಡೇಟ್ ಗಳಿಗಾಗಿ ಫೇಸ್ಬುಕ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಟ್ವಿಟರ್ ನಲ್ಲಿ ಫಾಲೋ ಆಗಿ